வணக்கம் மக்களே, நடிகர் விஷாலை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விருது கிடைத்தால் அதை குப்பையில் வீசுவேன். யார் அந்த 8 பேர்? நடிகர் விஷாலோட ஆதங்கத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நடிகர் விஷால் அண்மையில் அளித்த பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் பெரும் வைரலாகி வந்துகிட்டு இருக்குது. தனக்கு விருது கிடைத்தால் அதை குப்பையில் தூக்கி வீசி விடுவேன் என்று காட்டமாக பேசியுள்ளார். இது தொடர்பாக நடிகர் விஷால் கூறுகையில், எனக்கு விருதுகள் மீது நம்பிக்கை இல்லை. 4 பேர் அமர்ந்து கொண்டு 7 கோடி பேருக்கு பிடித்த படம், பிடித்த நடிகர், பிடித்த துணை நடிகர் என எப்படி தீர்மானிக்க முடியும் என்றும், இதை முடிவு செய்யும் இந்த 4 பேர் என்ன மேதாவிகளா என்றும் கூறியுள்ளார். மக்கள் கருத்துக்கள் தான் முக்கியம். இவர்கள் 8 பேர் அமர்ந்து கொண்டு முடிவு செய்வது எப்படி சரியாகும் என்றும், எனக்கு விருதுகள் மீது சுத்தமாக நம்பிக்கை இல்லை என்றும், எனக்கு விருது கிடைக்கவில்லை என்பதால் சொல்லவில்லை, பொதுவாகவே எனக்கு விருதுகள் மேல் நம்பிக்கை இல்லை. ஒருவேளை எனக்கு விருது கிடைத்தால் போகிற வழியில குப்பை தொட்டியில் வீசிவிடுவேன். அதில் தங்கம் இருந்தால் அதை அடகு வைத்து அந்த பணத்தை அன்னதானம் போன்ற உதவிகளை செய்து விடுவேன். எனக்கு விருதுகளை கொடுத்து விடாதீர்கள். 8 கோடி அல்லது 80 கோடி மக்களின் எண்ணத்தை எப்படி 8 பேர் கொண்ட ஒரு குழு தீர்மானிக்க முடியும் என்று கூறியுள்ளார். கடந்த 2011ஆம் ஆண்டு பாலா இயக்கத்தில் ஆர்யா விஷால் நடித்த படம் அவன் இவன்ற படம். இந்த படத்தில் மாறுகண் இருப்பவரை போன்ற தோட்டத்தில் பெரும் சிரத்தை எடுத்து நடிச்சிருப்பாங்க நடிகர் விஷால் அவர்கள்னே சொல்லலாம். இதுக்காக பல பேர் அவங்கள பாராட்டியிருப்பாங்க. இந்த படத்துக்காக விஷாலுக்கு தேசிய விருதும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கிடைக்கவில்லை. இதனால் ரசிகர்கள் அதிருப்தி அடைந்தனர். இந்த படம் குறித்து விஷால் பேசுகையில், அவன் இவன் படத்தோட கதாபாத்திரம் போல இனி வேறு எந்த படத்திலும் எத்தனை கோடி கொடுத்தாலும் நடிக்க மாட்டேன் என்று கூறியிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். Thank you.